கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவிற்கும் அடியானுக்கும் இடையேயான உறவையும் நெருக்கத்தையும் உயிரோட்டமாக வைத்திருப்பவற்றிலே பிரார்த்தனைக்கு மிக முக்கியமான பங்குண்டு. இத்தகைய பிரார்த்தனையினுடைய வலிமையை பற்றி நாம் பல நேரங்களில் அறிந்து வைத்திருக்கிறோம். வறண்ட பூமியாக காட்சியளிக்கின்ற பாலைவன பூமியான மக்காவினுடைய இன்றைய செழிப்பான நிலைக்கு காரணம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பூமிக்காக செய்த பிரார்த்தனை தான் என்பதை அறிந்து கொண்டால் உறுதியான நம்பிக்கையோடு ஈமானோடு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற துவாக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வலிமை இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அத்தகைய பிரார்த்தனையினுடைய ஒழுங்குமுறைகள் குறித்தும் துவாக்கள் ஏற்கப்பட வேண்டிய அவசியம் குறித்தும் பல நேரங்களில் நாம் பேசி அத்தகைய தகவல்களை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த துவாவிலே அதிகம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத ஒரு அம்சம் இருக்கிறது என்று சொன்னால் அது பிறருக்காக துவா செய்ய வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிற ஒரு அம்சம்தான். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் நாம் அல்லாஹ்விடத்திலே நமக்காக எவ்வாறு பிரார்த்தனை செய்கிறோமோ, நமக்கு அல்லாஹ் நன்மையை தர வேண்டும் என்றும், அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்றும், அல்லாஹ் நமது பாவங்களை போக்க வேண்டும் என்றும், நமது நன்மைகளுக்காக நாம் எவ்வாறு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றோமோ அதுபோல பிற மூமின்களுக்காக பிற முஸ்லிம்களுக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அத்தகைய ஒரு தன்மையை அல்லாஹ் எல்லா முஸ்லிம்களிடத்திலையும் எதிர்பார்க்கிறான். திருக்குர்ஆனிலே நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அன்சாரிகளிடத்தில் இத்தகைய பிரார்த்தனை செய்யக்கூடிய பிறருக்காக துவா செய்யக்கூடிய அம்சம் இருப்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு அவர்களை பாராட்டுகிறான். அவர்கள் எவ்வாறு துவா செய்வார்களாம்? ரப்பனா குஃபிர் லனா, இறைவா எங்களை மன்னிப்பாயாக, வல் இஹ்வானி நல்லதீன சபகூனா பில் ஈமான், இறை நம்பிக்கையோடு எங்களை முந்திவிட்ட எங்கள் சகோதரர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. தங்களுக்காகவும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பார்கள், பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். பிற முஸ்லிம்களுக்காக பிற சகோதரர்களுக்காகவும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். இந்த தன்மையை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே குறிப்பிட்டு இந்த அம்சத்தை அல்லாஹ் பாராட்டி சொல்வதை பார்க்கிறோம். அப்படி என்றால் அல்லாஹ் முஸ்லிம்களிடத்திலே எந்த தன்மையை எதிர்பார்க்கிறான்? நாம் அல்லாஹ்விடத்தில் நமக்காக மாத்திரம் துவா செய்யக்கூடியவர்களாக இல்லாமல் நம்மை சுற்றி வாழ்கிற மக்களுக்காகவும் அவர்களுடைய நலவுக்காகவும் நம்மை போன்ற கொள்கைவாதிகளுக்காகவும் பிற முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்யக்கூடிய பண்பு முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டும்.
இதை சிறப்பித்து கூட நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் தஆ லி அகீஹி, எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரருக்காக பி லஹ்ரில் கைப், மறைமுகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்வாரோ, அவருக்கே தெரியாமல் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் யார் துவா செய்வாரோ, அப்போது காலல் மலக்குல் முவக்கலு, இதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற வானவர் சொல்வார், ஆமீன், நீ எவ்வாறு துவா செய்கிறாயோ அவ்வாறே நடக்கட்டும், அல்லாஹ் உன்னுடைய துவாவை பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வானாக என்று சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து அந்த வானவர் குறிப்பிடுவாராம், கூறுவார்களாம், வலக்கபி மிசில், உனக்கும் அதே நன்மை ஏற்படட்டும், பிறருக்காக நீ எந்த நன்மையை வேண்டினாயோ அந்த நன்மை உனக்கும் ஏற்படட்டும் என்று அதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற வானவர் சொல்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்ப பிறருக்காக துவா செய்யக்கூடிய ஒரு பண்பை இந்த மார்க்கம் சிறப்பித்து கூறுகிறது, ஆர்வமூட்டுகிறது என்பதை இத்தகைய செய்திகளிலே நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயும் இந்த தன்மை அதிகமாகவே இருந்தது என்பதை நாம பல சம்பவங்கள்ல பார்க்கலாம். எப்படி? ஒரு முறை நபிகள் நாயகத்திடம் ஒரு நபித்தோழர் வருகிறார். வந்து அவர்கள் நபிகள் நாயகத்திடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இதுதல்லி பிஸினா, எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. ரகசியமா கேட்கல, காதும் காதும் வைத்ததை போன்று ரசூலுல்லாஹ்விடத்தில் அவர் கேட்கல, பட்டவர்த்தனமா தம்மை சுற்றி அந்த சபையில் பல நபித்தோழர்கள் இருக்கின்ற நிலையில் ஒரு சஹாபி கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு மாத்திரம் விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி நாயகம் திருப்பி அந்த நபித்தோழருக்கு பதில் அளிக்கிறார்கள், அப்படியா, விபச்சாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதி வேணுமா? சரி, அவ துஹிப்புஹு லி உம்மிக்க, இதே அனுமதியை உங்களுடைய தாய்க்கு நீ விரும்புவாயா? இதே அனுமதியை லி உஹ்திக்க, உன்னுடைய சகோதரிக்கு நீ விரும்புவாயா? உன் மனைவிக்கு விரும்புவாயா? உன்னுடைய மகளுக்கு விரும்புவாயா என்று பட்டியல் போட்டு எதிர்கேள்வி கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். உனக்கு அனுமதின்னு கேட்டு வந்து நிக்கிறியப்பா, இதே போன்று உன்னுடைய தாயோ உன் மனைவியோ உன் சகோதரியோ உன் பிள்ளைகளோ என்னிடத்தில் அனுமதி என்று வந்து கேட்டு நின்றால் அவர்களுக்கும் நான் அனுமதி கொடுத்துறவா? உனக்கு அனுமதி கொடுக்கிற மாதிரி உன் தாய்க்கு கொடுக்கவா, உன் சகோதரிக்கு கொடுக்கவா, உன் மகளுக்கு கொடுக்கவான்னு கேட்கிறாங்க. அந்த நபித்தோழர் பதறிக்கொண்டு, அல்லாஹ்வின் தூதரே, இல்லை, அதை விரும்ப மாட்டோம். யாரும் தன்னுடைய தாய்களுக்கோ தன்னுடைய பிள்ளைகளுக்கோ தன்னுடைய மகள்களுக்கோ இவ்வாறு அனுமதி வழங்கப்படுவதை யாரும் விரும்ப மாட்டார்கள், நானும் விரும்ப மாட்டேன். அப்போ உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர் கேட்ட கோரிக்கையினுடைய விளைவை, அதில் உள்ள அபத்தத்தை இவ்வாறு கேள்வி கேட்டு புரிய வைத்து விட்டு அவரை பக்கத்தில் கூப்பிடுறாங்க, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவருடைய உள்ளத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கையை வைத்து அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவா, இவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்து, இவருடைய சிந்தனையில் நல்லவற்றை செலுத்து, இவருக்கு நீ நேர்வழி காட்டு என்று அந்த நபித்தோழர் நல்லவற்றை சிந்திக்க வேண்டும், சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்காக பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது அஹமது போன்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இங்கே நபிகள் நாயகத்தினுடைய அணுகுமுறையை பாருங்கள். ஒரு நபர் தவறு செய்கிறார் என்று தெரிந்த போதும் கூட, தவறான அணுகுமுறையை தம்மிடத்தில் வெளிப்படுத்துகிறார் என்பதை புரிந்த போது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு தன்மையை இங்கே வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். இப்படி அல்லாஹ்வின் தூதர் தொடர்ந்து பல சம்பவங்கள்ல அடுத்தவர்களுக்காக துவா செய்யக்கூடிய பண்பை தன்னுடைய வாழ்நாளில் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை பல சம்பவங்களை நம்ம பார்க்கலாம். இதே போல ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அபூ பக்ரா என்கிற நபித்தோழர் வேகமா வர்றார். ரசூலுல்லாஹ் பொதுவாக தொழுகைக்குன்னு சில ஒழுங்குமுறைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நிதானமா வரணும், ஓடி வரக்கூடாது, தொழுகையினுடைய நேரம் இதுதான் என்று தெரிந்து விட்டால் முன்கூட்டியே விரைவாக வருவது என்பது வேறு. ஆனால் இவர் ரொம்ப தாமதமா வீட்டிலிருந்து புறப்படும் போது தாமதமா புறப்படுவார். ஆனா பள்ளிவாசல் கிட்ட வந்தவுடனே தான் இவருக்கு ஒரு ஸ்பீடு பிறக்கும் பாருங்க. வேகம்னா அப்படி ஒரு வேகம் வரும். ஏற்கனவே தொழுதுகிட்டு இருக்கிறவங்களை எல்லாம் தள்ளி விட்டு போற அளவுக்கு, ஒழுவு செய்கிறவங்களை எல்லாம் தள்ளி விட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு வேகம் வரும். அது வேண்டாம்னு ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. இக்காமத்து சொல்லப்பட்டுருச்சுன்னா நீங்க நிதானமா வாங்க, மெதுவா வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த அபூபக்கர் அவர்கள் தாமதமா வர்றாங்க. வந்த நபிகள் நாயகம் ருக்குல இருக்கிறாங்க. ருக்குவை அடைந்தால் தானே அந்த ரக்காத்தை அடைய முடியும். இவர் இன்னும் இமாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த ரக்காத்தில் அடையலை. பள்ளிவாசலுக்குள்ளே வரும்போதே ருக்கு செய்து விட்டார். அல்லாஹ் அக்பர் ருக்குல போய் ருக்குவிலேயே ஓடி வராங்க. பள்ளிவாசல் வாசல்லேருந்து வந்து ரசூலுல்லாவை ஜாயின் பண்றாங்க. ஏன் அந்த ரக்காத்தை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. இப்படி அபூபக்கர் அவர்கள் வர்றாங்க. தொழுகை முடிகிறது. முடிந்த உடனே இந்த செயல் நபிகள் நாயகத்திற்கு தெரிய வரும்போது அபூபக்கர் அவர்களிடத்தில் நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஜாதக்கல்லாஹு ஹிர்சன், அல்லாஹ் உம்முடைய ஆர்வத்தை அதிகப்படுத்துவானாக. ஆர்வம்லாம் சரி, நல்ல ஆர்வம், நன்மையான காரியத்தை இழந்து விடக்கூடாது என்கிறத உங்களுடைய ஆர்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. ஆனால் வலா தஉ, இது போன்று மீண்டும் ஒரு முறை நீங்கள் செய்து விடாதீர்கள். இது தப்பான அணுகுமுறை, இப்படி நீங்கள் செய்யக்கூடாது. இமாமிடத்துல எதை அடைந்தீர்களோ அதைத்தான் நீங்கள் தொழ வேண்டும். வரும்போதே ருக்கு செய்து பிறகு இமாமிடத்துல ருக்குல போய் சேர்றதுங்கிறது சரியான அணுகுமுறை கிடையாது, வழிமுறை கிடையாது. இப்படி நீங்க செய்யாதீங்கன்னு ரசூலுல்லாஹ் கண்டித்து விடுகிறார்கள். அப்போ தவறை கண்டிப்பதோடு அந்த நபித்தோழருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை பாருங்க, ஜாதகல்லாஹு ஹிர்சன், நன்மையின் மீது நீங்கள் கொள்கிற ஆர்வத்தை அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவானாக. பிறருக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் துவா செய்யக்கூடிய பண்பை இந்த சம்பவத்திலையும் பார்க்கிறோம். இதே பண்பு நபிகள் நாயகத்தை பின்பற்றி நபித்தோழர்களுக்கும் இருந்தது. சஹாபாக்கள்கிட்ட கூட இத்தகைய ஒரு அணுகுமுறை, நல்ல ஒரு அற்புதமான ஒரு பண்பு அவர்களிடத்திலையும் இருந்தது. பிறருக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய ஒரு பண்பு. உஹது போர்க்களத்தில் பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அந்த குழப்பத்தில் முஸ்லிம்களினுடைய அணி இறை மறுப்பாளர்களுடைய அணியோடு கலந்து விடுகிறார்கள். சொல்லப்போனால் எந்த அளவிற்கு குழப்ப நிலை நீடிக்கிறது, ஏற்படுகிறது என்றால், யார் நமது அணி, யார் எதிரணியை சார்ந்தவர்கள் என்பது கூட தெளிவாக தெரியாத அளவுக்கு ஒரு பெரும் குழப்பம் அங்கே ஏற்படுகிறது களத்தில்.
இப்ப இந்த சமயத்தில் ஷைத்தானும் அவர்களுக்கு பலவாறான குழப்பத்தை மேலும் மேலும் ஏற்படுத்துகிறான். அப்ப முஸ்லிம்களையே அவர்கள் தாக்கக்கூடிய அளவிற்கு, முஸ்லிம்கள் சக முஸ்லிம்களை, சக தங்களுடைய வீரர்களை தாக்கக்கூடிய அளவிற்கான குழப்பம் அங்கே ஏற்பட்டு அப்படி போறாங்க, தாக்குறதுக்கு போறாங்க. அப்ப இந்த ஹுதைஃபா என்கிற நபித்தோழர், ஹுதைஃபத்து இப்னுல் யமான் என்கிற நபித்தோழர், அவங்க பார்க்குறாங்க. தூரத்திலிருந்து பார்த்தா இந்த குழப்ப நிலையில அவருடைய தகப்பனாரையே கொலை செய்யறதுக்கு தாக்குறதுக்கு போறாங்க. அவருடைய தகப்பனார் எதிரணி வீரரை சார்ந்தவரா? இல்லை, அவரும் முஸ்லிம் அணியை சார்ந்தவர் தான். போர்க்களத்தில் முஸ்லிம்கள் சார்பாகத்தான் அவரும் நிற்கிறார்கள். ஆனால் அங்கே ஏற்பட்ட களத்தில் ஏற்பட்ட குழப்பத்தின் காரணத்தினால சக முஸ்லிம்கள் அந்த அணியில் ஒருவராக இருக்கிற ஹுதைஃபத்து இப்னுல் யமான் அவர்களுடைய தந்தையை தாக்குவதற்காக வேண்டி போறாங்க. அவர் தூரத்திலிருந்து சத்தம் கொடுக்கிறார், அவருடைய தந்தை அபி அபி, நீங்க போறது எதிரி அல்ல, நீங்கள் தாக்க செல்வது எதிரி அல்ல, என்னுடைய தந்தையை, என்னுடைய தந்தை சத்தம் போடுறாரு. இங்க சத்தம்லாம் அவங்ககிட்ட கேட்கல. அவரை வீழ்த்தி விட்டு கொலை செய்து விட்டு களம் அங்க அந்த வீரர்கள் நகர்றாங்க. கொலை செய்யறது கண்ணுக்கு எதிராக பார்க்கறாங்க. சக வீரர்கள் தம்முடைய தந்தையை குழப்பத்தின் நிமித்தமாக கொலை செய்வதை பார்க்கிற இந்த ஹுதைஃபத்து இப்னுல் யமான் என்கிற நபித்தோழர் போறதுக்கு முன்னாலே சத்தம் கொடுக்கிறாரு. அந்த சத்தம், அந்த விழிப்புணர்வு அவர்களை எட்டவில்லை, கொலை செய்து விட்டார்கள். கொலை செய்த கண்ணால பார்த்த உடனே அவர் சொல்றாரு பாருங்க, யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. எப்படி அபி அபி என்று சத்தம் போடுறார், என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை, சத்தம் கேட்கல, கொலை செஞ்சிடறாங்க. உடனே இவருடைய வாயிலிருந்து வருகிற மறு வார்த்தை யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக அப்படின்னு சொல்லிடுறாரு. இது புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தத்துல இருக்கக்கூடிய சம்பவம். அப்ப எப்ப பிறருக்கு துவா செய்யக்கூடிய பண்புல எந்த அளவிற்கு அவர்கள் கரை கண்டிருக்கிறார்கள் பாருங்க. ஏன்னா இந்த மார்க்கமே பிறர் நலம் நாடக்கூடிய ஒரு மார்க்கம். அது நமக்கு எதை விரும்புகிறோமோ, எந்த நன்மையை நாம நமக்கு விரும்புகிறோமோ அதே நன்மை பிறருக்கும் ஏற்பட வேண்டும் என்பதை போதிக்கிற ஒரு மார்க்கம். அதை இறை நம்பிக்கையின் ஈமானின் ஒரு அம்சமாக, அடையாளமாக கற்றுத்தருகிற ஒரு மார்க்கம். ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொன்னாங்க? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு விரும்புவதை தன் சகோதரருக்கு விரும்பாதவரை உங்களை யாரும் முழுமையான இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது. உங்களுக்குன்னு வரும்போது எந்த நன்மையை நீங்கள் விரும்புவீர்களோ அந்த நன்மையை பிறருக்கும் விரும்பணும். உங்களுக்கென்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எந்தெந்த நன்மைகளை எல்லாம் துவாவில் பிரார்த்தனையில் கேட்பீர்களோ அத்தகைய தன்மை பிறருக்காகவும் கேட்கக்கூடிய பண்பை நீங்க வளர்க்கணும். அந்த பண்பை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுது. இஸ்லாத்தினுடைய கலாச்சாரத்தில் ஒன்று. எல்லாவற்றிலும் நீங்கள் பாருங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்ல மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய காரியங்கள்ல கூட இந்த அம்சத்தை நீங்க பார்க்க இயலும். இஸ்லாம் நமக்கு சொல்லுது, ஒருவர் நம்ம அருகில் இருக்கிறார், தும்முறார். தும்முன உடனே என்ன சொல்வாரு? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்வார். அதை கேட்கின்ற சக முஸ்லிம் அவருக்காக துவா செய்ய வேண்டும் என்று சொல்லி தருகிறார்களா இல்லையா? ஒருத்தர் தும்முறார், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றார், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்ங்கிறார். இதை நாம் அருகிலிருந்து கேட்டால் நாம் என்ன சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு அருள் செய்வான் சொல்லணும்.
இதை நாம் எர்ஹமுக்குல்லா சொல்வதை அவர் கேட்டு விட்டால் அவர் திருப்பி நமக்கு சொல்லணும், எஹ்தீக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நல்வழி காட்டுவான், வ யுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுடைய காரியத்தை சீராக்குவான். எப்படிப்பட்ட ஒரு துவா பாருங்க. எப்படியான ஒரு சகோதரத்துவத்தை இந்த பிரார்த்தனையில் இஸ்லாம் நமக்கு ஏற்படுத்துது. ஒரு கணம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நெடுங்காலமா பேசல, பகமையில விரோதத்தில் இருக்கிறாங்க. அவர் தும்மிடுறாரு, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாரு. பக்கத்துல அவர் மீது வெறுப்பு கொண்ட, அவர் மீது குரோதத்தில் இருந்த, பகமையில் இருந்த இன்னொரு நபர் இருக்கிறார். அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வதை கேட்டு விட்டால் இஸ்லாம் சொல்வது நீ எருஹமுக்குல்லா சொல்லு, எருஹமுக்குல்லான்னு சொல்றோம். அவருடைய உள்ளத்தில் அதே வெறுப்புணர்வு நீடிக்குமா? அந்த வெறுப்புணர்வு கரைந்து விடும், அந்த வெறுப்புணர்வு இல்லாம போயிடும். திருப்பி அவர் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார், யஹ்திக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நல்வழி காட்டட்டும், வ யுஸ்லிஹு பாலக்கும், உங்களுடைய காரியத்தை அல்லாஹ் சீராக்கட்டும். அவர் நமக்காக வேண்டி துவா செய்யும் போது அவர் மீதான வெறுப்புணர்வு இவருடைய உள்ளத்துல தங்கி இருக்குமா? களையப்பட்டுரும், இல்லாமல் போய்விடும். பிரார்த்தனையின் மூலம் பிறருக்காக துவா செய்யக்கூடிய இந்த கலாச்சாரத்தை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலான வலுவான சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறது. இது நீங்க எந்த மார்க்கத்திலையும் பார்க்க இயலாது. இப்படி இஸ்லாம் சொன்ன ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களிலும் கூட, திருமணத்திற்கு நாம போறோம், அவர்களை வாழ்த்துவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் நமக்கு சொல்லி தந்ததும் என்ன? துவா தானே. அவங்களுக்காக வேண்டி செய்யற துவா தானே. பாரக் அல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபி கைர். அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் செய்வானாக, பரக்கத்தை பொழிவானாக, நன்மையான காரியங்களிலேயே அல்லாஹ் உங்களை நிலைத்திருக்க செய்வானாக, ஒன்று கூட்ட செய்வானாக. துவா செய்யறப்பா இல்லையா? இப்போ திருமண நிகழ்வு என்று வந்தாலும் அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய, பிறருக்கு துவா செய்யக்கூடிய ஒரு பண்பை அங்கேயும் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. இப்படி சின்ன சின்ன ஒவ்வொரு காரியங்களிலேயும் நோயாளியை சந்திப்பதற்காக வேண்டி சென்றால் அங்கேயும் பிரார்த்தனை அவருக்காக வேண்டி. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன துவாவை சொல்லி தந்தாங்க? லாபாஸ், கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தஹூரும், உங்களுக்கு கிளியர் ஆகும், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த துன்பம் போய்விடும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நாடினால் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த துன்பத்தை போக்கி விடுவான், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நோயிலிருந்து அல்லாஹ் உங்களை மீட்டு விடுவான். இதுதானே அவங்களுக்காக வேண்டி, நோயாளிக்காக வேண்டி நமக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த துவா. அனைத்துமே பிறருக்காக வேண்டி செய்யக்கூடிய துவாவில் உள்ள ஒரு அம்சமாகத்தான் இருக்கு. இதையெல்லாம் நாம் தொடர்ந்து செய்து வருவோமேயானால் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிற ஒரு பண்பை கடைபிடித்தவர்களாகவும் அதே வேளையில் இஸ்லாம் சொல்லுகிற சகோதரத்துவ உணர்வை நிலைநாட்டியவர்களாகவும் நம்ம ஆகும். ஆனால் ரசூலுல்லாஹ் நோயாளியை சந்திக்க போனால், நம்ம இன்னைக்கு பெரும்பாலும் நோயாளியை சந்திக்க போகிறதும் கிடையாது, அதுக்குன்னு முஸ்தீப் எடுத்துலாம் போறதில்லை. அந்த கலாச்சாரம் குறைந்து விட்டது. நபிகள் நாயகம் காலத்தில் அதிகமாக இருந்தது. நோயாளிகளை சந்திப்பதற்காகவே பயணமாக புறப்பட்டு போய் சென்று சந்தித்து விட்டு வருவார்கள். அதுக்குன்னே பயணமாக போவாங்க. நபி தும் ஏனைய சகோதரர்களை எல்லாம் அழைத்து ஒன்று திரட்டி பயணமாக புறப்பட்டு செல்வார்கள். எதற்காக? நோயாளியை சந்திப்பதற்கு. இன்னைக்கு நம்ம பயணமாக போறோம்னா ஒன்று டூருக்காக வேண்டி போவோம், இல்லை அவர் விருந்து கொடுக்குறாரு இவர் விருந்து கொடுக்குறாரு அதுக்கு சாப்பிடறதுக்கு போவோம். ஒரு நோயாளி நலம் விசாரிக்க போறது ஏதோ ஒன்று ரெண்டுன்னு அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக பிரிஞ்சு தான் போவோம்.
அந்த சுன்னத்தை நிலைநாட்டணும் என்பதும் நம்ம குறைவா இருக்கும். ஒரு பேச்சுக்கு போய் சந்திக்க போனாலும் இருக்கிற நோயாளிக்கு கூட கொஞ்சம் பீதியை உண்டாக்குற தகவலை தான் சொல்லிட்டு வருவார். இவர் போய் ரசூலுல்லாஹ் சொன்ன துவாவெல்லாம் சொல்ல மாட்டார். லாபாஸ், கவலைப்படாத, தஹூருன், உனக்கு கிளியர் ஆயிரும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாட்னா உனக்கு கிளியர் இதையா சொல்லுவாரு. போய் கேட்பார், என்ன நோயின்னு ஃபர்ஸ்ட் கேட்பார். அவர் பேர் சொன்ன உடனே கூகுளில் டக்குன்னு டைப் பண்ணி இந்த நோயினால கடந்த 2018 110 பேர் செத்து போயிருக்கிறாங்க, 2017 மட்டும் 230 பேர் செத்து போயிருக்கிறாங்க, 2016 அப்படின்னு ஒரு 5 வருஷத்துக்கு பேக்கில் போய் புள்ளிப்பட்டியல் கொடுப்பார். ஏன் நான் வரும்போது கூட ஒருத்தரை பற்றி விசாரித்தேன், அவர் பக்கத்தில் உள்ள இதே நோயில் ஒருத்தர் இருந்தாரோ அவரும் இதே நோயினால தான் செத்து இறந்து போனவருடைய பட்டியலை கொடுப்பார். அதுக்கு அவர் நினைப்பு, இதுக்கு நீ நலம் விசாரிக்க வரத்துக்கு வராமலே இருந்திருக்கு, இதுக்கு பேர் நலம் விசாரித்தலாம். ரசூலுல்லாஹ் துவங்குகிற வார்த்தையை லாபாஸ், நீ கவலைப்படாத, இப்படித்தான் அவருக்கு ஆறுதல் படுத்தக்கூடிய வகையிலான ஒரு பிரார்த்தனை தான் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு அம்சத்திலையும் உணவளித்ததற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த துவாவும், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹமுஹும். நமக்கு ஒருத்தர் சாப்பாடு கொடுத்தாருன்னா அவருக்கு நீ துவா செய்யணும் மார்க்கம் சொல்லுது. உனக்கு சாப்பாடு கொடுத்தாரா அவருக்கு அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செய்ய வேண்டும், அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நீ அவருக்காக வேண்டி துவா செய்யும். மார்க்கம் அதை ஒரு மரபாக நமக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அப்ப இதுதான் இஸ்லாத்தினுடைய கலாச்சாரம். நீங்க பல செய்திகளை பார்க்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வழக்கமே என்ன தெரியுமா? ஆயிஷாவிடத்துல நிறைய பேர் மார்க்க தீர்ப்பு வந்து கேட்பாங்க. மார்க்க தீர்ப்பு கேட்பதற்கு முன்பாக அது குறித்து ஏனைய நபித்தோழர்களிடத்துல கேட்டதை சொல்லி காட்டி கேட்பாங்க. இப்படி ஒரு சந்தேகம், இதை பற்றி உமர் அவர்கள்ட்ட கேட்டேன், உமர் அவர்கள் இன்ன தீர்ப்பை சொன்னார்கள். இதை பற்றி இப்னு உமர் அவர்களிடத்தில் கேட்டேன், இப்னு உமர் அவர்கள் இன்ன தீர்ப்பை சொன்னார்கள், நீங்க என்னன்னு சொல்லுங்க கேட்கக்கூடிய வழக்கம் அதிகமா இருந்துச்சு. இப்படி சொல்லும் போதெல்லாம் அடுத்தவர்கள் தவறான உமர் அவர்களோ இப்னு உமர் அவர்களோ அல்லது அபூ ஹுரைரா அவர்களோ இன்ன பிற நபித்தோழர்களோ தவறான மார்க்க தீர்ப்பு அளித்த நிலையில அந்த கேள்வி தங்களிடத்துல கேட்கப்பட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பதில் சொல்வதற்கு முன்பாக அன்னை ஆயிஷா அவர்கள் துவங்குகிற வார்த்தை இர்ஹமுல்லாஹ் உமர், அல்லாஹ் உமருக்கு அருள் செய்யட்டும். அது சரியான பதில் கிடையாது, சரியான பதிலை நான் சொல்றேன்னு சொல்லுவாங்க. இப்னு உமருக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும், அது சரியான பதில் கிடையாது, நான் சொல்ற சரியான பதில்னு சொல்லுவாங்க. இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வழக்கமாகவே இதை வைத்திருப்பதை பல நபிமொழிகளில் பார்க்கிறோம். உமர் அவர்கள் வந்து சொல்லிடுறாங்க ஒரு செய்தியில, குடும்பத்தார் அழுகுறதுனால மையத்துக்கு வேதனை, இறந்தவருக்கு வேதனை செய்யப்படுகிறது அப்படின்னு உமர் அவர்கள் சொல்லிடுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று சொல்லிடுறாங்க. இந்த செய்தி அன்னை ஆயிஷா அவங்களிடத்துல வந்து கேட்கப்படுகிறது. உமர் அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், குடும்பத்தார் அழுகுறதுனால இறந்தவருக்கு வேதனை செய்யப்படும், இவ்வாறு நபிகள் நாயகம் சொன்னதாக உமர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் சொல்றாங்க. சொன்னால் உடனே அன்னை ஆயிஷா அவர்கள் குறிப்பிடுகிற வார்த்தை இர்ஹமுல்லாஹ் உமர், அல்லாஹ் உமருக்கு அருள் செய்யட்டும். ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலை.
அது எப்படி ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லுவாங்க? ஹஸ்புக்குமுல் குர்ஆன், குர்ஆனே உங்களுக்கு போதும். ஒருவர் அழுகிறதுனால இன்னொருத்தருக்கு வேதனையா? வலா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உக்ரா, ஒருவர் செய்த பாவத்திற்காக இன்னொருவர் தண்டிக்கப்பட மாட்டார். இது குர்ஆன் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அதுக்கு மாத்தமா ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டாங்க. உமருக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும், அவர் தப்பா சொல்லிட்டார். ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. குறிப்பிட்ட ஒரு நிகழ்வில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தி, குறிப்பிட்ட ஒரு நபர் தொடர்பா குடும்பத்தார்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனா பாருங்க, இவரோ வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். ரெண்டும் வெவ்வேறு நிகழ்வு. அவங்க அழுகுறாங்க, அதன் காரணத்தினால் தண்டிக்கப்படலை, இவர் தன்னுடைய செயலின் காரணத்தினால் தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படித்தான் ரசூலுல்லாஹ் பிரிச்சு சொன்னாங்க. அதை உமர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு சேர்த்து இணைத்து கூறிவிட்டார்கள். அல்லாஹ் உமருக்கு அருள் செய்யட்டும்ங்கிறாங்க. நம்ம இடத்துல இப்படி வந்து சொன்னோம்னு வைங்க, அவர்கிட்ட கேட்ட அவர் அப்படி சொன்னார், நீங்க சொல்லுங்கன்னா அவன் ஒண்ணுக்கு ஆகாதவன், உருப்படாதவன், விளங்காதவன், அவன்கிட்டயா போய் கேட்டீங்க? அவனை எவ்வளவு திட்டணுமோ அவ்வளவு திட்டி போட்டு தான் அதுக்கப்புறம் பாயிண்ட்டுக்கே வரும். பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு கால் மணி நேரம் ஆகும். அவர்கிட்ட கேட்டோம், அவர் அப்படி சொன்னாருங்க. எதுக்குங்க நீங்க கண்டவன் கழிய எல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன்கிட்ட போய் கேட்குறீங்களாக்கும். அவனுக்கு புத்தி இருக்கா, மூளை இருக்கா, அவனுக்குன்னு கொஞ்சமா சுய அறிவு இருக்கா? எவ்வளோ திட்டணுமோ அவ்வளோத்தையும் திட்டி போட்டு அதுக்கப்புறம் தான் பாயிண்ட்டுக்கே வருவார். ஆனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வழக்கம், தப்பான தீர்ப்பை சிலர் அளித்து விட்டாலும் கூட அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்யட்டும், அது ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலையே, அது சரியான தீர்ப்பு இல்லையே என்று துவா செய்யக்கூடிய ஒரு பண்பு பார்க்கணும். இதிலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியது, முஸ்லிம்கள் நாம் நமக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதைப் போலவே சக முஸ்லிம்களுக்காக, அவர்களின் நலவுக்காக, அவர்களின் இவ்வுலக மற்றும் மறு உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய வழக்கத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மார்க்கம் பிறர் நலனில் அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுகிற நன்மக்களாக எல்லாம் உள்ள ஏக இறைவன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
الله أكبر، الله أكبر.